Welcome to Senchudar Academy. September பதினைந்து அறிஞர் அண்ணா பிறந்த தினத்தை ஒட்டிய குறிப்புகள் விளக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் செப்டம்பர் பதினைந்து காஞ்சிபுரத்தில் அண்ணா பிறந்தார். தந்தை நடராசனார், தாய் பங்காரு அம்மாள். இவர் முதன் முதலில் எழுதிய பெண்கள் சமத்துவம் எனும் கட்டுரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் தமிழரசு இதழில் வெளிவந்தது. Chennai கோவிந்தப்பன் நாயக்கர் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றினார். அண்ணாவின் முதல் சிறுகதை கொக்கரக்கோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு ஆனந்த விகடனில் வெளிவந்தது. திருப்பூர் செங்குந்தர் இளைஞர் மாநாட்டில் பெரியாரை முதன் முறையாக சந்தித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து annadurai அரசியலில் ஈடுபாடு கொண்டு நீதி கட்சியில் இணைந்தார். அண்ணாவின் முதல் கவிதை காங்கிரஸ் ஊழல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் விடுதலை ஏட்டில் வெளியானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் திருச்சி சுயமரியாதை மாநாட்டிற்கு அண்ணா தலைமை தாங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டு முதன்முறையாக சிறை சென்றார். இவரது முதல் குறும்புதினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது கோமளத்தின் கோபம் குடியரசு இதழில் வெளியானது. நீதி கட்சியின் மூளை என்று அண்ணாவை வர்ணித்தவர் டாக்டர் வரதராஜலு நாயுடு. இவரின் முதல் புதினம் வீங்கிய உதடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் குடியரசு இதழில் வெளியானது. இவரின் முதல் நாடகம் சந்திரோதயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் நடத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ஆகஸ்ட் இருபத்தி ஏழில் சேலம் மாநாட்டில் அண்ணாவால் முக்கிய தீர்மானங்கள் கொண்டு வரப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் இவர் புகழ்பெற்ற மும்முனை போராட்டத்தை அறிவித்தார். இவரது இதழ்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு நம் நாடு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஹோம்லேண்ட் ஆங்கில வார இதழ் ஆகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் ஹோம் ரூல், இதுவும் ஆங்கில இதழ். அண்ணா முதலமைச்சராக இருந்த காலத்தில் அரசு அலுவலகங்களில் கடவுள் படங்களை வைக்கக்கூடாது என ஆணையிட்டார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் சுயமரியாதை திருமணங்களை சட்டமாக்கியவர் அண்ணா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அண்ணாவினால் புனித ஜார்ஜ் கோட்டை செக்ரட்டரியேட் ஆனது தலைமைச் செயலகம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஜனவரி பதினாலாம் தேதி மெட்ராஸ் மாநிலம் தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. நாட்டிலேயே முதல் முறையாக இவரது ஆட்சி காலத்தில்தான் பேருந்துகள் நாட்டுடைமையாக்கப்பட்டன. அண்ணா அவரது பொருளாதார கொள்கைக்கு விஞ்ஞான சோசியலிசம் என்று பெயரிட்டார். அண்ணா அவர்களால் Chennai யில் வீராணம் குடிநீர் திட்டம் உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் இரண்டாவது உலகத்தமிழ் மாநாட்டை நடத்தினார். பாவேந்தர் பாரதிதாசன் அண்ணாவிற்கு அறிஞர் என்னும் பட்டத்தை சூட்டினார். ஃபெலோஷிப் என்ற உயரிய பட்டத்தை பெற்ற அமெரிக்கர் அல்லாத முதல் நபர் அண்ணா ஆவார். கல்கி இவரை தென்னாட்டு பெர்னாட்ஷா என்று அழைத்தார். அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பிப்ரவரி மூணில் காலமானார். Thanks for வாட்சிங்.